வணக்கம், KG Master. மீண்டும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. வழமை போன்று இன்றைய காணொளியில் ஒரு முக்கியமான வாழ்வியல் விடயம். இது எங்களை மட்டுமல்ல, அதாவது எங்களுடைய குழந்தைகள், அவர்களுடைய எதிர்காலம், இவை எல்லாவற்றையும் பாதிக்கக்கூடிய மிக முக்கியமான விடயம் ஒன்று சம்பந்தமாகத்தான் இந்த காணொளியில் நான் பகிர்ந்து கொள்கின்றேன். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம். இன்று நான் பகிர்வுக்கு எடுத்துள்ள விடயம் மனக்குழப்பம், confusion. இந்த மனக்குழப்பம் என்பது சாதாரணமாக நாங்கள் எல்லோரும் பயன்படுத்துகின்ற சொற்பதம்தான். காரணம் என்னவென்றால், சில வேளைகளில் எங்களால் சில முடிவுகளை உடனடியாக எடுக்க முடியாமல் இருக்கும்போது, எங்களுக்கு ஒரு தடுமாற்றம் ஏற்படுகின்ற பொழுது, நான் மனம் குழம்பி இருக்கின்றேன், இப்போதைக்கு என்னால் ஒரு முடிவையும் சொல்ல முடியவில்லை என்றெல்லாம் நாங்கள் கூறுகிறோம். இந்த மனக்குழப்பம் என்பது, confusion என்பது பல சந்தர்ப்பங்களில் நிகழ்கிறது. அதற்கான காரணங்களை நான் கூறுகின்றேன். எதற்காக மனம் குழம்புகின்றது என்பதற்கான காரணங்களை கூறுகின்றேன். அதற்கு முன்னர் இந்த மனக்குழப்பம் என்பது தற்காலத்தில் மிக அண்மை காலமாக வேறு வேறு பதங்களை பயன்படுத்தி, வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்தி மூளையினுடைய நலத்தை கெடுக்கின்ற ஒரு விடயமாக மாறியிருக்கிறது என்று மிகப்பெரிய பிரச்சாரம் செய்யப்படுகிறது. முதலாவதும் முக்கியமானதுமான காரணம் என்ன சொல்லுங்கள்? நாங்கள் ஒரு அமைதியான மகிழ்ச்சியான வாழ்தலை வாழ்வதற்கு தேவையான தகவல்களை விட பல மடங்கு தகவல்களை, பல மடங்கு குப்பைகளை இங்கே உள்வாங்கிக் கொள்ளுகிறோம். மிகப்பெரிய வாழ்வியல் தவறு என்பது எமக்கு தேவையில்லாத அனாவசியமான குப்பைகளை உள்வாங்கிக் கொள்வது. காரணம் என்னவென்றால், எல்லாமே இப்பொழுது இலவசம் என்று நாங்கள் கருதி கொள்ளுகிறோம். உண்மையில் இலவசம் என்று எதுவும் கிடையாது. There's no free lunch. அந்த தகவல்கள் தான் எங்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்துகின்றன. இரண்டாவது காரணி என்ன சொல்லுங்கள்? பிரச்சனை புதிதாக இருக்கின்ற பொழுது நாங்கள் பழைய பல்லவியை பாடிக்கொண்டிருப்போம். பழைய பல்லவியில் சொல்லப்பட்ட தவிர வேறு எதுவும் இல்லை என்று நாங்கள் உறுதிப்பாடாக இருக்கின்ற பொழுது, புதிய பிரச்சனைக்கு பழைய பல்லவியில் எந்த விதமான விடைகளும் கிடைக்கப் போவதில்லை. வாழ்க்கை நகர்ந்து கொண்டிருக்கின்றது.
மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. என்றோ எப்போதோ நாம் கற்றுக்கொண்ட அல்லது சேகரித்த விடயங்கள் தான் என்னுடைய வாழ்தலின் எல்லை வரை இருக்கும் என்ற ஒரு தப்பான நோக்கத்தோடு நாங்கள் புதிய பிரச்சனைகளை அணுக முற்பட்டால் குழம்பி விடுவோம். இதுவும் மனக்குழப்பத்திற்கான முக்கியமான காரணி. மூன்றாவது காரணி என்ன சொல்லுங்கள்? பட்டகாலிலே படும் என்று சொல்வார்கள் அல்லவா? பட்டகாலிலே படுவதில்லை, அது தொடர்ச்சியாக பட்டுக்கொண்டுதான் இருக்கிறது. அந்த காலில் வலி ஏற்படுவதற்கான ஒரு தாக்கம், ஒரு நிகழ்வு இடம்பெறுவதற்கு முன்னரும் அது பட்டுக்கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் அந்த நிகழ்வின் பின்னர் அந்த வலி ஏற்பட்ட இடத்தில் வளைமை போலே ஏதாவது பட்டுக்கொண்டிருக்கும் என்பதை நாங்கள் உணராமல் என்ன செய்கிறோம்? ஏதோ அந்த வலி வந்ததின் பிற்பாடுதான் அந்த இடத்தில் எல்லாமே பட்டுக்கொண்டிருக்கிறது, தொட்டுக்கொண்டிருக்கிறது என்று நாங்கள் சிந்திக்கிறோம். இல்லை, தொடர்ச்சியாக அது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஒரு இடத்தில் அடி வாங்கிவிட்டோம். அந்த அடியை வாங்கிய பின்னரும் அது நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் அடி வாங்கியதின் பிற்பாடுதான் திரும்ப திரும்ப பட்டுக் கொண்டிருக்கிறதாக நாங்கள் நினைக்கிறோம். இங்கே முக்கியம் என்னவென்றால், எங்களுடைய வாழ்தலில் தொடர்ச்சியாக நிகழ்கின்ற நிகழ்வுகள் மீதான ஒரு அவதானிப்பு இருக்குமாக இருந்தால், சில வேளைகளில் ஒன்று இரண்டு விடயங்கள் மாறி நிகழ்ந்தாலும் அது எங்கிருந்து வந்தது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதன் பிற்பாடு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதையும் தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் நாங்கள் என்ன சொல்லுகிறோம்? இதுவரையில் இது நிகழவில்லை, இப்போது நிகழ்ந்தது, அதற்கு பின்னர் தொடர்ச்சியாக நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது என்று கருதுகிறோம். நிகழ்ந்ததற்கான காரணம் எங்கிருந்து வந்தது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ளாமல், நிகழ்ந்ததின் பிற்பாடு நிகழ்கின்ற நிகழ்வுகளை மட்டுமே நாங்கள் கருத்தில் கொண்டு குழம்பி போய்விடுகிறோம். அதற்கும் எங்களிடம் பதில் கிடைப்பதில்லை. காரணம் என்ன? அந்த நிகழ்வு நிகழ்வதற்கு எது காரணமாக இருந்தது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ளாமல் அதன் பின்னர் நிகழ்கின்ற நிகழ்வுகள் மீது நாங்கள் எங்களுடைய கவனத்தை செலுத்துகிறோம். எனவே நான் குறிப்பிட்ட இந்த மூன்று விடயங்களும் ஒரு சாதாரண வாழ்தலிற்கு மிகவும் முக்கியமானவையாக அமைகின்றன. மனக்குழப்பம், confusion என்பது மூளை சார்ந்த நோய் அல்ல. நாங்கள் உள்வாங்கி இருக்கின்ற தகவல்களில் நாம் குழம்பி போயிருப்பதுதான் மனக்குழப்பம்.